ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, அதனால் வீடியோ என்ன போடுறதுன்னே தெரியல. சரி, இன்றைக்கி சந்தைக்கு போயிட்டு வந்தோம். அதனால் சரி இந்த ஃப்ரிட்ஜில் எப்படி காய்கறிலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு ஒரு சின்னதாக வீடியோ போடலாமே அப்படின்றதுக்காக உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எங்கள் ஊரில் புதன்கிழமை புதன்கிழமை சந்தை போடுவாங்க. அந்த சந்தையில் போய் சீப் அண்ட் பெஸ்ட்டாக காய்கறி விற்கும். 20 ரூபாய்க்கு ஒரு 2 பேர் இருக்கவங்களுக்கு 20 ரூபாய்க்கு அந்த காய் வாங்கினா சரியாக இருக்கும். பொரிக்கிறதுக்கோ குழம்புக்கோ எது வேணாலும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லா காயுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணுன்னு பார்க்கலாம். அது மாதிரி எங்கள் ஃப்ரிட்ஜு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதான் எங்கள் ஃப்ரிட்ஜு. வீடியோக்காக நீட்டாக காட்டலை, எப்பயுமே எங்கள் ஃப்ரிட்ஜு நீட்டாக தான் இருக்கும். பாருங்கள், எல்லாமே தொடச்சி வச்சுட்டு போயிடுவேன் சந்தைக்கு போயிலேயே. சந்தைக்கு போயிட்டதுக்கப்புறம் காய்கறி எல்லாமே டப்பாவில் ஸ்டோர் பண்ணிடுவேன். அதுதான் பாருங்கள். இது வந்து வெல்லம், புளிக்குழம்பு ஏதாவது பண்ணணும், புளிக்குழம்பு பூண்டு குழம்பு இந்த மாதிரி ஊறுகாய் இதெல்லாம் போட்டால் வெல்லம் தேவைப்படும் இல்லையா, அதுக்காக உடச்சி டப்பாவில் போட்டு வச்சுக்கிடுவேன். ஏன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன்டா, எறும்பு ஏறாமல் இருக்கிறதுக்காக வச்சுக்கிடுவேன். இது வந்து வெள்ளைப்பாவு, மாவிளக்கு. எங்கள் ஊரில் திருவிழாவில் மாவிளக்கு போட்டு மிச்சப்பாவு. இது தேன். இது தேங்காயை உடச்சி வச்சுருக்கேன், கவரில் போட்டு வச்சா அப்படியே இருக்குன்றதுக்காக. இப்போ வாங்க காய்கறிலாம் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா காயுமே டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து லெமன். இது வந்து 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இந்த கொத்தவரங்காய் ஒவ்வொரு ஊரில் சீனி அவரைக்கான்னு சொல்லுவாங்க. இது 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். பாருங்கள், நிறையா தான் இருக்குது. வீடியோவில் பார்க்க கம்மியாக தெரியும், ஆனால் நிறையா தான் இருக்குது. நான் வார வாரம் சந்தைக்கு போக மாட்டேன். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம், அதாவது 15 நாளைக்கு ஒரு தடவை போவேன். இது வந்து பீன்ஸு, மாங்காய், பாவக்காய் மூணுமே, பாவக்காய் மூணையும் சேர்த்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து சவு சவு வாழைக்காய், அதில் கோவக்காய், வெண்டைக்காய், அதில் பீட்ரூட், மாங்காய் வச்சுருக்கேன். அதில் வந்து புடலங்காய், கத்திரிக்காய், அதில் காலிஃப்ளவர், இதில் கேரட். டப்பா பத்தாதனால அந்த கவரில் வந்து ஒரு சொரக்காயும் முட்டைக்கோசையும் வச்சுருக்கேன். அது வந்து காலையிலுக்கு காளான் பிரியாணி கேட்டா பாப்பா, அதுக்காக காளான் வாங்கி வச்சுருக்கேன். அது பலாப்பழத்தோட விதை அவிச்சு சாப்பிட்றதுக்காக பாப்பா கேட்டால், அது வாங்கி வந்திருக்கேன். வெங்காயத்தை வந்து வெளியில் தான் வைப்போம், அதனால் சும்மா கொட்டி விட்ருக்கேன். இது வந்து பீன்ஸு. இதை உரித்து வச்சுட்டா காலைல காளான் பிரியாணி போடும்போது கொஞ்சம் போட்டுக்கலாமேட்டுக்காக எடுத்து வச்சுருக்கேன். உரிச்சிட்டு பாருங்கள், இது 20 ரூபா. உரிச்சிட்டு காட்டுறேன். தக்காளி 2 கிலோ 60 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இது மொத்தமாக எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன்டா, மொத்தம் இதோட ரேட்டு வந்து 450 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் எல்லாமே சேர்த்து. பார்க்குறதுக்கு கொஞ்சமாக தெரியுது, ஆனால் எனக்கு இது நிறையா தான் தெரியுது.
இப்போ இந்த டப்பா எல்லாமே க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். இங்க பாருங்கள், காய்கறி எல்லாமே ஸ்டோர் பண்ணி மூடி வச்சிட்டேன் டப்பாவில். இப்போ எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் வாங்க. தக்காளி வச்சுக்கலாம். இந்த மாதிரி டப்பா வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காய்கறி வைக்க ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எந்த காய் தேவையோ ஈஸியாக பார்த்து எடுத்துக்கலாம். காய்கறி தீர தீர டப்பாவை எடுத்து விளக்கி காய வச்சு திருப்பி உள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மூடி நல்லா டைட் பண்ணி மூடுங்க. அதில் தண்ணி இறங்குச்சுன்னா அந்த காயெல்லாம் ஒரு மாதிரியாக பிசு பிசுண்டு அழுகி போகிற கண்டிஷன் வந்துடும், பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கவரில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து ஒரு தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து தொய்யக்கீரை நிறைய இருந்துச்சு. அதை பறிச்சுட்டு வந்து கவரில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லா காய்கறியுமே அடுக்கி வச்சுட்டேன் பாருங்கள் நீட்டாக. மேலே மேலே மூணு, கீழே மூணு வைப்பேன். ஒரு டப்பா என்கிட்ட மிஸ் ஆகி போச்சு. அதை தேடி கண்டுபிடிச்சி வைக்கணும். கீழே கீரை வச்சுருக்கேன். இந்த மாதிரி டப்பா வந்து இந்த டோரில் தான் வைக்க முடியும். பாருங்கள், இது எலுமிச்சம்பழம், இது பச்சை மிளகாய். டப்பாவை கண்டுபிடிச்சி நல்லா வச்சுக்கலாம். காளான் வாங்கியிருந்தேன். இது எங்கள் ஊரில் 40 ரூபா. 40 ரூபாய். உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு பார்த்துக்கோங்க. இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இந்த பீன்ஸை டப்பாவில் உரித்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
சுரக்காய், முட்டைக்கோஸ் இந்த கவரில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு டப்பாவை காணோம். அந்த டப்பா இருந்தால் அது சரியாக இருக்கும். பாருங்கள், இதை உரிச்சாச்சு. இதையும் எடுத்து டப்பாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காய்கறி எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜும் இந்த மாதிரி தான் இருக்குமா, இல்லை வேறு மாதிரி இருக்குமான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். என்னுடைய ஃப்ரிட்ஜ் எந்த மாதிரி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். வெளிச்சம் அதனால் இருட்டாக தெரியுது. பாய்.